Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க Siragadikka Aasai சீரியலில் அப்கமிங் போலீஸ் வந்து முத்துவோட எடுத்துக்கிட்ட ஒரு புகைப்படம், அதே மாதிரி அவரோட ஃப்ரெண்டு இருக்கார் இல்லையா, அவரோட எடுத்துக்கிட்ட ஒரு சில புகைப்படங்கள்லாம் ஷேர் ஆயிருந்துச்சு. என்னடா அப்கமிங் போலீஸ் ட்ராக்கு, ஒரு வேளை நகை வந்து டூப்ளிகேட்டாக மாறுச்சு இல்லையா, அது ரிலேட்டடாக ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியலை. ஆனால் அப்கமிங் போலீஸ் ட்ராக் இன்றைக்கி ஷூட்டிங் வந்து போயிருக்கு போல இருக்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இது என்ன ட்ராக் அப்படின்ட்டு. அப்கமிங்கில் மனோஜ் அப்புறம் நம்மளோட மனோஜோட அம்மா ரெண்டு பேரும் மாற்ற ஒரு ட்ராக்கு. கண்டிப்பாக உண்மையை சொல்லிடுவாங்க. சொன்னாங்க அப்படின்னா நம்ம அப்பாவோட கோவத்தை வந்து பார்க்கலாம். அப்கமிங் மனோஜ் வந்து ரொம்பவே கேவலமாக பார்க்கப்படுவார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இன்னொரு பக்கம் பியூட்டிஃபுல்லான லுக்கில் வந்து எல்லாரோட அப்டேட்ஸும் வந்திருக்கு. எஸ், நம்மளோட பாட்டியோட பர்த்டே செலிப்ரேஷன் வருது இல்லையா, அதுக்கு தான் ரெட்டப்பட்ட செயின் வந்து எடுக்கிறதுக்காக நம்மளோட முத்து மீனா கடைக்கு போகிறாங்க. அப்கமிங்கில் நம்மளோட ஸ்ருதி, அதே மாதிரி மீனா எல்லாருமே ஷூட்டிங் லொக்கேஷன்ல இருந்து ஒரு சில புகைப்படங்கள்லாம் ஷேர் ஆயிருந்துச்சு. அந்த ஃபங்க்ஷனுக்கு ரொம்பவே அழகாக எல்லாருமே ரெடியாயிருக்காங்க. இதுக்காக தான் போல இருக்கு பாட்டியோட பர்த்டே செலிப்ரேஷனுக்கு ஸ்ருதியோட அம்மாவையும் வர வச்சிருக்காங்க. ஸ்ருதியோட அம்மா வந்து எப்பயுமே ஒரு பிரச்சனை தான். அப்கமிங் அவங்க வர்றது வந்து என்ன பிரச்சனையை கிளப்பி விட போகிறாங்களோ அப்படின்னு ஒரு பக்கம் இருக்க தான் செய்யுது. கண்டிப்பாக ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரப்போகுது அப்படின்னு மட்டும் நல்லா தெரியுது. அதே மாதிரி நம்ம அனிலா மேமும் ரொம்பவே அழகான ஒரு காஸ்டியூமில் வந்து ரீல்ஸ் எல்லாம் ரீசெண்டாக பண்ணியிருந்தாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பர்த்டே செலிப்ரேஷனில் என்னெல்லாம் வில்லங்கம் நடக்க போகுதோ தெரியலை. அதே மாதிரி நம்மளோட மனோஜ் அவங்களோட அம்மா ரெண்டு பேரும் மாற்ற அந்த ஒரு சூப்பரான ஒரு தருணம் நாளைக்கு எபிசோடில் வரும். கேள்வி கேட்டால் முழிக்கும் போதே கண்டுபிடிச்சாலும் பிடிச்சிருவாங்க. பாப்போம், வெயிட் பண்ணி கண்டிப்பாக இது ஒரு நல்ல எபிசோடாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.